இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: பிறரை தீர்ப்பிடாதே. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 7, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 5 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தன் முதுகு தனக்கு தெரியாது என்பது ஒரு தமிழ் பழமொழி. ஈயத்தை பார்த்து இளித்ததாம் பித்தளை என்பது மற்றொரு பழமொழி. எனவே தீர்ப்பு பெறத்தக்க குற்றங்கள் குறித்து ஏனையோரை தீர்ப்பிடுவதை தான் ஆண்டவர் இங்கு சாடுகின்றார். அதனால் பலவிதமான போதனைகளையும் மதிப்பீடுகளையும் நாம் நிறுத்து பார்த்து எது சரி என தெளிவு பெறுதல் பற்றியோ, அவ்வாறு பெற்ற தெளிவினை ஏனையோருக்கு எடுத்து புகட்டுவது பற்றியோ ஆண்டவர் இங்கு பேசவில்லை. பசுத்தோல் போர்த்திய புலிகள் எவை? இறைவாக்கினர் யார்? கடவுளின் வார்த்தையை உண்மையாய் பேசுவோர் யார் என்றெல்லாம் நாம் சிந்திக்க வேண்டுமென பலமுறை எச்சரிக்கப்படுகின்றோம். எனவே எது நமது கண்ணை மறைக்கும் உத்தரம் போன்றது, எது துரும்பு போன்றது என்ற சிந்தனை முதலில் தேவை. அந்த சிந்தனை பெற்று அதன் அடிப்படையில் நம்மையும் பிறரையும் திறனாய்வு கண்கொண்டு அணுகும்படியே இந்த அருள்வாக்கு நம்மை அழைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, எதை விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்கிறோம் என்ற சொல்லாடல் நம்மத்தில் பேசப்படுவதுண்டு. செயல்பாட்டை விட அடுத்தவர் செய்கிறவற்றை பற்றிய பேசுவதே நம்மில் அதிகமாக காணப்படுகிறது. இன்றைய உலகின் பிரச்சனைகளுக்கு அதிகமாக சொல்லப்படுவது மற்றவர்களை பற்றிய தேவையில்லாத பேச்சு, வீண் விமர்சனங்களும் அடுத்தவரை பற்றிய தரக்குறைவான எண்ணங்களும் தான் நமது வாழ்வை சீர்குலைக்கக்கூடியவையாக, நம்மை கடவுள் முன்னிலையில் குற்றவாளியாக மாற்றக்கூடியவையாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தி இதைத்தான் வலியுறுத்தி கூறுகிறது. நாம் அனைவரும் நம்மையும் நமது வாழ்வையும் விமர்சனத்துக்கு உள்ளாக்க வேண்டுமே அன்றி மற்றவர்களை விமர்சனத்திற்கு உள்ளாக்கக்கூடாது. கடவுள் கொடுத்த இந்த வாழ்வை எப்படி வாழ வேண்டும், என்பதை பற்றி தான் கவலைப்பட வேண்டுமே தவிர மற்றவர்களை விமர்சனத்திற்குள்ளாக்க வேண்டும் என்பது நமது எண்ணமாக இருக்கக்கூடாது. அடுத்தவர்களை ஏளனமாக பார்ப்பதும் தங்களை உயர்வாக எண்ணிக்கொண்டிருந்த காலத்தில் வாழ்ந்த இயேசுவின் போதனை நமக்கும் மிகப்பெரிய சாட்டையடி. நாமும் இதே மனநிலையுடன் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பிறரை அன்பு செய்வதும் அவர்களுக்கு நம்மால் இயன்ற உதவி செய்வதும் தான் நமது நோக்கமாக இருக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை காயப்படுத்துவதும் அவர்களது உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் இருப்பதும் நமது எண்ணமாக இருக்கக்கூடாது. அப்படி வாழ்கிற போது மகிழ்ச்சியும் அன்பும் நமது உள்ளத்தில் என்றும் கொண்டிருக்கும். மற்றவர்களை பற்றி உயர்வாக எண்ண நமக்கு மனம் இல்லை என்றாலும் மற்றவர்களை தாழ்வாகவோ தவறாகவோ எண்ண நமக்கு உரிமை கிடையாது என்பதை நாம் உணர வேண்டும். அது கடவுளுக்கு எதிராக செய்யப்படும் குற்றம். குறை சொல்லாமல் இருக்கக்கூடிய பண்பை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். தீர்ப்பிடாத எண்ணமுள்ள மனம் பெற இறைவனிடம் மன்றாடுவோம். தீர்ப்பிடுவதற்கு நமக்கு எளிதாக இருப்பது ஏன் என்பதற்கு உளவியலாளர்கள் இரண்டு காரணங்களை தருகிறார்கள். ஒன்று, அடிப்படையில் இந்த உலகம் குறைகள் நிறைந்ததாக இருக்கிறது. உலகில் நிறைகளை விட குறைகளே அதிகமாக இருப்பதனால் பிறரது குறைகளே நமது கண்ணுக்கும் மனதுக்கும் முதலில் தென்படுகின்றன. இரண்டாவது, அதைவிட மேலாக ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற குறைகளையே நாம் பிறர் மீது ஏற்றி பார்க்கிறோம். அதனை தவறாக நாம் ஆன்மீக பார்வையில் தீர்ப்பிடுவது தவறாக உள்ளது. நாம் அத்தவறிலிருந்து விடுபட வேண்டும். அப்போதுதான் நாமும் தீர்ப்புக்குள்ளாக மாட்டோம் என்னும் உறுதியை இன்றைய நற்செய்தி வாசகம் வழியாக நாம் மேற்கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் தீர்ப்பிடும் கண்களால் பிறரை நோக்காமல் பரிவின் கண்களால் பிறரை நோக்குகின்றேனா? பிறரை நான் உயர்வாக எண்ணும் பண்பு என்னிடம் உள்ளதா? எனது நோக்கமாக பிறரை அன்பு செய்யவும் தேவையின் அடிப்படையில் பிறருக்கு உதவி செய்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களிடம் தீர்ப்பிடும் கண்களால் பிறரை நோக்காமல் பரிவின் கண்களால் பிறரை நோக்கவும், பிறரை உயர்வாக எண்ணும் பண்பு எங்களிடம் வளர்த்து கொள்ளவும், எங்களது நோக்கமாக பிறரை அன்பு செய்யவும் தேவையின் அடிப்படையில் பிறருக்கு உதவி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.